அதன் தாழ்்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்குமார் சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில வந்து பயிற்சி ஆகுறாருங்க எங்கிருந்து எங்க பயிற்சி ஆகுறாருன்னா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியில இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலப்புருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்தில் இருந்து காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரம் வக்ரமாகிறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி வரைக்கும் வந்து ஒருமுறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலேயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் ரிசபராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க அதிபதி ரிசபராசிக்காரங்க எப்பயுமே நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்களை சுத்தி நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவாங்க அந்த அன்பு திரும்ப நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க ஆனா அது கிடைக்கிறதுல கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமாக இருக்கனால கொஞ்சம் மனசு வந்து வேதனைப்படக்கூடிய தன்மை இருக்குங்க ஆனா எல்லாத்துக்கும் மனசுக்கு பிடிச்சவங்களாம் இந்த ரிசபராசிக்காரங்க இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த சுப்புராஜிக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஏகப்பட்ட விஷயங்கள்ல வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்திருப்பாருங்க குடும்பத்தில் மிகவும் முக்கியமான ஒருத்தங்கள வந்து நீங்கள் இழந்துருக்கக்கூடிய ஒரு சிலர் இழந்துருப்பீங்க பத்தாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல நிறைய வேறே செலவு வந்துட்டு இருந்துருக்குங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொத்துக்கள் விற்று இருப்பீங்க ஒரு சிலர் வாங்கணும்னு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் ஏகப்பட்ட சிக்கல்கள் வாழ்க்கைத்துறைக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துராம் காரங்க ரிசபராசிக்காரங்க டிவோர்ஸ் வரைக்கும் போயறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராருங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பயும் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள் சூப்பரான இடங்க அப்ப உங்களுக்கு அருமையான இடமான பதினோராம் இடத்துக்கு வராருங்க அங்கிருந்து ஒன்னு அஞ்சு எட்டு இந்த இடங்களை பாக்குறாருங்க இது உங்களுக்கு வந்து பொ ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க உங்களோட பதினோராம் இடம் அப்படிங்கிறது ஆசைகள் அபிலா சொல்ல ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிங்களோ அது உங்களுக்கு கிடைக்கலன்னு இந்த சமயத்துல சமயத்தில் கட்டாயம் உங்களோட ஆசைகள் நிறைவேறும் செஞ்சு முடிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப வந்து உங்களால வேலைகளை எளிதாக செஞ்சு முடிக்க முடியுங்க அதே மாதிரி தொழில் நல்லாதாங்க இருக்கு ஆனா என்னால சரியா கவனிக்க முடியல ஏதாவது ஒரு பிரச்சனை தினமும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இப்போ உங்க தொழில நல்லா கவனிச்சு அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் கடன் தீரக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல ஒரு வருமானம் வந்து லாப சனி சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார் அப்ப நல்ல லாபம் வரும் அந்த லாபம் மூலியமா கடனை அடைச்சி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்குங்க பண வரவை சேமிக்கிறதுக்கு இந்த சமயத்துல நீங்கள் கம்பல்சரி பழகிக்கணும் ஏன்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழரை சனி வரப்போகுதுங்க எப்பயுமே நம்ம ப்ரீ பிளான்டா இருக்கணும் அதனால நீங்க ஒரு நல்ல ஒரு சேமிப்பு அப்படிங்கறது உங்களுக்கு அவசியங்க குறிப்பா வந்து சனி இருக்கிறது கொல்லாது வெல்லும் வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கறது ஒரு ஜோதிடா பழமொழிங்க அப்ப கட்டாயம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல பணவருவ கொடுப்பார் உங்களுக்கும் மூத்த சகோதரருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இந்த சமயத்துல நீங்கிறதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூட உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க அதனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க இருந்தாலும் எந்த நட்பு நமக்கு நல்ல நட்பு எது தீய நட்பு அப்படின்னு இனம் கண்டறிஞ்சு நீங்கள் வந்து வாழ்றது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலருக்கு வந்து பாருங்க கணுக்கால் வெளிகோஸ்வையின் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வயதானவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கும் போது நீங்க அதை வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க அடுத்து சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையா உங்க ராசியே பாக்குறாருங்க அப்ப ராசி அது முதல் வீடு அப்படின்னா எதை குறிக்கணும் தேவையில்லாமிங் தியானம் அந்த மாதிரி எல்லாம் வந்து கத்துக்கிட்டு அத வந்து ரெகுலரா பண்ணுங்க உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க இப்படி பண்ணும்போது உங்களுக்கான டென்ஷன் வந்து குறைக்குங்க அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சு இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம் ரொம்பவே நல்லா இருக்கும் அடுத்து உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் பார்வையா பாக்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பத்தி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் குலதெய்வம் தெரியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு

குறிப்பா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கும் போது குலதெய்வம் கண் திறந்து பார்க்கும் வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா இந்த சமயத்துல குலதெய்வத்துக்கான வேண்டுதலை நிறைவேற்றுறது குலதெய்வ வழிபாடு பண்றது எல்லாம் சிறப்புங்க அதே மாதிரி ஜோதிட துறையில் இருக்கிறவங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷ காலம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சினிமா துறையில கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அதுக்காக நீங்க ரொம்ப ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் ஆனா நீங்க எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அதே மாதிரி ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களாகட்டும் பெண்கள் வந்து எந்த இருந்தாலும் இந்த உங்களுக்கு ஒரு நல்ல உழைப்பின் காரணமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க மனசையும் மட்டும் எப்பயுமே நீங்க தெளிவா வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை வந்து பாக்குறாருங்க பத்தாம் பார்வைய பாக்குறாரு அப்ப இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்டு ஏதாவது பணவரவு உங்களுக்கு வராம இருந்துச்சுன்னா இப்ப வந்து உங்களுக்கு அந்த பண உறவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு அப்படி அப்படியாயிருமோ நம்ம வண்டியில் போகும்போது ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிரமோ நம்ம தலைவலி வந்ததுனால ஏதாவது தலையில கட்டி இருக்குமோ இந்த மாதிரில ஒரு மரண பயம் மரண மரண பீதியோடு இருப்பீங்க அதெல்லாம் தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சிருங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தை தான் வந்து கொடுப்பார் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது அந்த மாதிரி உடம்பை வந்து கொஞ்சம் பிஸ்காக வச்சுக்கோங்க அவ்வளோதான ஒளியை மீது எல்லாம் ஒரு அதீத கற்பனை அப்படிங்கறது தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சிருங்க தொழில் பத்தாம் அதாவது பத்து அப்படின்னா தொழிலுங்க அப்ப தொழிலுக்காக நிறைய வந்து நீங்க உழைப்பீங்க கிட்ட திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக உங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அது மூலியமாகவும் உங்களுக்கு பண உறவு நல்லா இருக்கும் சரி பண வரவு நல்லா இருக்கும் பண உறவு நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டில் இருந்தோம்னா பணம் வந்துருமா அப்படின்னா கிடையாதுங்க குறை பிச்சுக்கெல்லாம் கொட்டாதுங்க நம்ம எந்த அளவு உழைக்கிறீங்களோ உழைக்கிறதுக்கான வழி இப்ப கிடைக்கும் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வழி இந்த சமயத்துல சனி பகவான் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார் அந்த வழியில நீங்க அதிகப்படியான ஒரு உழைப்பை கொடுக்கும்போது இந்த வருடங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ப்ளஸ் குலதெய்வத்தோட அருளால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க இன்னும் இந்த சனிப்பயிற்சி காலத்தை நீங்கள் சாதகமாக மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் சனிக்கிழமைகளில் வந்து விநாயகர் வழிபாடும் விநாயகர் ரகவல் கேட்குறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சனிப்பயிற்சியாக உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலங்கள் அமையும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்கள் ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு இப்போ உங்களோட ராசியில் இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்கே இருக்காரு சனி உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா உங்களுக்கு இப்போ சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்து தாங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம ப்ரீட் பண்ண முடியும் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிஸ்னஸ் இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்க ஜாதகத்தை டீட்டெயிலை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறீங்க நன்றி வணக்கம்